எனக்கு, ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் ட்ரிஷானுக்கு மூணு பேருக்குமே நல்லா சளி பிடிச்சிருக்கு. இந்த சளி பிடிச்சிருக்கிற டைம் pacha puli rasam வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி காய்ச்சலுக்கு நம்ம ரசம் வச்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி சளி பிடிச்சிருக்கிற டைம் pacha puli rasam வச்சா சூப்பராக இருக்கும். இதை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஏன்னா எங்கள் மாமியார் செய்கிறதுக்கும் எங்கள் அம்மா செய்கிறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்காவை சுட்டு செய்வாங்க. அந்த முறைப்படியே நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா பிஞ்சு கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ஸ்டவ்ல வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கத்திரிக்காவோட சூடு ஆறுனதும் அதோட தோலெல்லாம் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் புளி தண்ணியை நல்லா கரைச்சிட்டு அது கூட இந்த கத்திரிக்காவையும் போட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா pacha puli rasam ரெடி ஆயிரும். இப்போ சாதமும் அப்படியே ரெடி ஆயிருச்சு. சூடான சாதத்தில் இந்த pacha puli ரசத்தை ஊற்றி அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு சளி பிடிச்சிருக்கிற டைம்லாம் அப்படி தொண்டை கரகரன்னு இருக்கும் இல்லையா, அந்த டைம் இந்த சாதம் உள்ள போகும்போது அப்படி தொண்டைக்கு நல்லா எதமா இருக்கும்.